வணக்கம் நண்பர்களே. Brigadier general Nadeem first number, இரண்டாவது முகமது, மூன்றாவது சவுத். இவங்க மூணு பேரும் senior level army officers, Pakistan ஆர்மியில இருக்கிறவங்க. இவங்க பல நாட்களாக பங்களாதேஷ்ல போய் தங்கி இருந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. இது வந்து பாரதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய நடவடிக்கை ஆக பார்க்கப்பட வேண்டும். மத்திய அரசு பார்த்திருக்கும். அதை பத்தின சில தகவல்கள்லாம் வந்திருக்கு, உங்க கூட ஷேர். இவங்க மூணு பேரும் எங்க போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பங்களாதேஷ் ராணுவத்தினுடைய ஒரு தலைமை அலுவலகம் ஒண்ணு இருக்கு, ரமு அப்படிங்கிற இடத்துல, RAMU. அதுக்கு பக்கத்துல வந்து டெக்னாஃப் கேம்ப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா காக்ஸ் பஜார் ஏர்ஃபீல்டு பக்கத்துல இருக்கு, ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கு. அங்க போய் இவங்க கேம்ப் இருக்கு. அந்த தலைமை அலுவலகத்துல இருந்த ரமு கேம்ப்ல போய் இருக்காங்க. ஹெட் குவார்டர்ஸ்ல போய், ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ்ல பல நடவடிக்கைகளை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்திருக்கு. இதுக்கு நடுவுல ஜூலை மாசம் 9 மற்றும் 10ஆம் தேதி பங்களாதேஷினுடைய ஆர்மி சீஃப் வகார் உஸ் ஜமான் அவரும் அங்க போயிருக்காரு. தன் கூட ஆர்மியில அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய பல ஆபீசர்ஸ், அப்புறம் முக்கியமான சில பேர், ஒரு 20 பேர் கொண்ட குழுவை கூட்டிக்கிட்டு அவர் வந்து இந்த ரமு ஆர்மி ஹெட் குவார்டர்ஸுக்கு போயிருக்காரு. அங்கிருந்து டெக்னாஃப் கேம்புக்கும் போய் பலவித நடவடிக்கைகள் எல்லாம் மேற்பார்வை பார்க்க போறாரு, செய்ய போறாங்க. எதுக்கு சார் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் வந்து மார்ச் இல்ல ஏப்ரல்ல ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாங்க. மியன்மார்ல இருக்கக்கூடிய ரக்கைன் ஸ்டேட் மிகப்பெரிய, அதாவது உணவு தட்டுப்பாடு, வாழ்வாதாரத்துக்கான தட்டுப்பாடு, பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதனால பங்களாதேஷ்ல இருந்து அந்த ரக்கைன் ஸ்டேட்டுக்கு ஹியூமானிட்டேரியன் காரிடார்னு ஒண்ணு ஓபன் பண்ணணும்னு UNO suggest பண்ணாங்க. அதை உடனே என்ன பண்ணிட்டாரு கலீலுர் ரஹ்மான் அப்படின்னு பங்களாதேஷினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் NSA, ஆமா ஆமா இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த NSA வந்து கலீலுர் ரஹ்மான் முகமது யூனுஸ் தற்காலிக பங்களாதேஷனுடைய அதிபரா இருக்காரு இல்லையா, அவருக்கு ரைட் ஹேண்ட். ஏற்கனவே இருந்த NSAவை வெளியில தள்ளி விட்டுட்டு தான் இவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு முகமது யூனுஸ். இந்த UNOல கொண்டு வரப்பட்ட ரெசல்யூஷன் வந்து, அதாவது இந்த சஜஷன் யாருனால கொண்டு வரப்பட்டது எல்லாத்த பத்தின டீட்டெயிலையும் போன ஒரு வீடியோல இந்த ரெக்கைன் காரிடார், அதாவது ஹியூமானிட்டேரியன் காரிடாரை பத்தி நம்ம தெள்ள தெளிவா நிறைய விஷயங்களை அதுல சொல்லியிருக்கோம். இப்ப அது திருப்பியும் உரு எடுத்திருக்கு. எப்படி உருவாயிருக்கு அப்படின்னா, கையை முறுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ரக்கைன் ஸ்டேட்ல அரக்கன் ஆர்மி ஃபுல் கண்ட்ரோல்ல இருக்காங்க. அரக்கன் ஆர்மி மியான்மர்ல இருக்கக்கூடிய ராணுவ ஆட்சியான ஜுன்தா அரசுக்கு எதிராக செயல்படுறாங்க. பல ஏரியாவை ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மீட்டெடுத்து தங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க அரக்கன் ஆர்மி. இது இந்தியாவுக்கு ஒரு விதத்துல சாதகமா இருந்தாலும் அவங்க பங்களாதேஷ், அதுவும் குறிப்பா இந்த முகமது யூனுஸனுடைய கை கோர்க்கிறது, அதே மாதிரி அமெரிக்காவிற்கு கைப்பாவையா மாறுறது இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனா தான் மாறும். இதுக்கு நடுவுல அந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம் என்ன, பல கண்டெய்னர்கள் மூலமாக ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்லாம் பங்களாதேஷ்ல வந்து இறங்கியிருக்கு. இந்த சிட்டகாங் அந்த இடத்துல, அங்கேருந்து காக்ஸ் பஜார் கிட்டக்க தான். காக்ஸ் பஜார் பக்கத்துல தான் இந்த ரமு ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு, டெக்னாஃப் கேம்ப் இருக்கு, ரக்கைன் அதை ஒட்டி தான் இருக்கு, அரக்கன் ஆர்மி அங்கதான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ஹியூமானிட்டேரியன் காரிடார்ல உணவுப் பொருட்களோ இல்ல வாழ்வாதாரத்துக்கான பொருட்களோ போக போவது கிடையாது. ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை அரக்கன் ஆர்மிக்கு கொடுத்து அமெரிக்கா அந்த இடத்துல கால் பதிக்கிறதுக்கும், அதே சமயத்துல குறிப்பா பங்களாதேஷுக்கு சொந்தமான செயின்ட் மார்டின் ஐலண்ட்ஸ்ல காலை பதிச்சு அந்த இடத்துல தன்னுடைய இராணுவம், கடற்படை, விமானப்படை எல்லாத்தையும் வச்சு மற்ற நாடுகள்ல வேவு பார்க்கறதுக்காக அமைக்கப்பட இருக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இது. அதுதான் முக்கியமான அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறத பார்ப்போம். அது தீவிரம் அடைந்து வருகிறது. கண்டெய்னர்கள் வந்துட்டாங்க, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வந்தாச்சு. இதை இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தான் பாக்கி. இதுக்கு தான் பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகள் நான் சொன்ன 3 பேர் அங்கே போயிருக்காங்க. அதை தவிர வக்கார் உஸ் ஜமானுக்கு வந்து பல வித கெடுபிடிகள் இருக்கு. அவருடைய கையை முறுக்குறாங்க. அவர் வேற வழி கிடையாது, இருந்தாலும் வேற வழியே கிடையாது. ப்ரெஷர் டாக்டிக்ஸுக்கு அவர் ஒத்துத்தான் போயாகணும். அதனால அவரும் போறாரு. போய் பல நடவடிக்கைகள்லாம் முன்னெடுத்து செய்ய போறாங்க. இதுதான் முக்கியமான ஒரு செய்தி. இதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, இது மியன்மார் நாட்டுக்கு மட்டும் ஒரு அச்சுறுத்தல் கிடையாது, இந்திய நாட்டுக்கும் அச்சுறுத்தல். ஏன்னா பங்களாதேஷை ஒட்டி இந்திய ஸ்டேட் திரிபுரா, மிசோரம், அதுக்கப்புறம் அசாம், நாகாலாந்து, இந்த மாதிரி பல ஸ்டேட்டுகள். இந்த ஸ்டேட்ல எல்லாமும் சங்கடங்கள் உருவாகும். இதுக்கு ஆதாரபூர்வமாக எதை பல டிஃபென்ஸ் வல்லுநர்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உல்ஃபா அப்படிங்கிற ஒரு இயக்கம், அதாவது United Liberation Front for Assam, Prafulla Kumar மகந்தான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சீஃப் மினிஸ்டர் கூட. அவருடைய காலத்துல அவர் ஸ்டூடெண்டா இருந்த போது ஆரம்பிச்சது. நான் சொல்றது 25 வருஷம். அதை வந்து உயிர்ப்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னா, ஆயுதங்கள் தாங்கிய போராட்டங்கள் அதிகரிச்சு வருது. அவங்களுக்கு திடீர்னு எப்படி இப்ப ஆயுதங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ் மூலமா பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லாம மணிப்பூர்லயும் பல ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வெட்ட வெளிச்சமா கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாலாம் இல்ல, நல்லாவே தெரிய வந்தாச்சு இப்ப. ஆக மொத்தம் இந்தியாவினுடைய வடகிழக்கு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல தயாரா இருக்கு பதட்ட நிலைமை, போராட்டங்கள், ஆயுதம் தாங்கிய போராட்டங்கள் வெடிச்சு வர்றதுக்கு இது ஒரு பக்கம். இதை வந்து அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. நான் பல விஷயங்களை சொல்ல போறேன், கடைசியில எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கலாம். அரக்கன் ஆர்மிக்கு மட்டும் ஆயுதங்கள் சப்ளை பண்ண போவதில்லை, இந்தியாவினுடைய பல பிரிவினைவாத இயக்கங்களுக்கும் ஆயுதங்கள் சப்ளை செய்யப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால பலவித முன்னெடுப்புகள் இது வந்து பாகிஸ்தான் மூலமா நடக்குது, பங்களாதேஷனுடைய உதவியோட செய்யறாங்க. இதுல குறிப்பா எதை கவனிக்கும் அப்படின்னா, இந்த பங்களாதேஷ் அதிபர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, முன்னாடியே நமக்கு தெரிஞ்சதுதான். அவர் என்னென்னலாம் முன்னெடுப்பு செஞ்சிருக்காரு, என்னென்னலாம் அறிவிப்பு செஞ்சிருக்காரு. ஓஷனுக்கு நாங்க தான் வந்து கஸ்டோடியன் அப்படின்னு இந்த 7 ஸ்டேட் இருக்குங்களா, seven sister state, north eastern இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள், அது எல்லாமே லேண்ட்லாக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வேற சொல்லியிருக்கோம். அதன் மூலமா பல விஷயங்களை நம்ம உணர முடியும். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுல பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI தீவிரமான ஈடுபாட்டு காட்டி வராங்க அப்படிங்கிறத உளவு ஸ்தாபனம், நம்ம இந்திய உளவு ஸ்தாபனங்கள் மூலமாகவும் பலவித தரவுகள் மூலமாகவும் தகவல்கள் மூலமாகவும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஜூலை மாசம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் பாகிஸ்தானுடைய ராணுவ chief Asim Munir field marshal அவர் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போறார். இந்த ஸ்ரீலங்காவுக்கு போறதுல வந்து மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, அவருடைய ஒரு இந்த பயணம் வந்து ஒரு மிகப்பெரிய லக்ஸூரியஸ் பயணம் அப்படிங்கிறாங்க. அதை வந்து பின்னாடி பார்க்கலாம் எப்படிப்பட்ட லக்ஸூரியஸ் பயணம். ஆனா அவர் அங்க யாரை போய் பார்க்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த NTJ அப்படிங்கிற ஒரு அடிப்படைவாத இயக்கத்தினுடைய தலைவரை பார்க்கறதா இருக்காங்க. அவர் பேரு கூட சொன்னாங்க, ஜஹான் ஹஷ்மி அப்படி. அவரை போய் சந்திப்பாரு அசீம் முனீர். இதை யாரு ஏற்பாடு செஞ்சிருக்காங்கன்னா பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ISI இதை ஏற்பாடு செஞ்சிருக்கிறதாக சொல்றாங்க. இந்த NTJ தான் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தான தகாத செயல்ல ஈடுபட்டு 2019 ஈஸ்டர் கொண்டாட்டம் நடந்தது ஸ்ரீலங்கால. அப்ப ஒரு தேவாலயத்துல தாக்குதல் நடத்தினாங்க. அதுல பல பேர் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட 300 பேர் வரைக்கும் இறந்து போனாங்க. அவங்களுடைய இயக்கங்கள், அவங்களுடைய ஆட்கள், அவங்கெல்லாம் எங்கெங்க இருக்காங்க என்ன அப்படிங்கிறத வந்து இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் செஞ்சு தெள்ள தெளிவா ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணி தடம் அப்படியே பிடிச்சிட்டு வந்து கடைசியில எங்க வந்து பார்த்தாங்கன்னா தென்னிந்தியாவுல பல பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. பல இயக்கங்களுடைய நடத்திக்கிட்டு இருந்தவங்களெல்லாம், அதனுடைய தொடர்புல இருந்தவங்களை எல்லாரையுமே அந்த இயக்கங்கள் எல்லாம் முடக்கப்பட்டு யாரு செஞ்சாங்கன்னா NIA செஞ்சது. ஓகேங்களா? இது நடந்து குறிப்பா தென்னிந்திய மாநிலங்கள் 2ல NTJ அவங்களுடைய தொடர்பு உள்ளவங்களை தமிழ்நாடு மற்றும் கேரளா இந்த இடத்துல அவங்களை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சு இயக்கங்களுடைய தொடர்பு இருக்கவங்களை NIA மூலமாக கைது செய்யப்பட்டு அந்த இயக்கங்கள்லாம். அப்ப என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஆபத்து நேருகிறது என்பது இரு நாட்டுக்கான உறவு கெடும், இந்தியா மேல குற்றச்சாட்டு வைக்கப்படும். அதுக்கப்புறமா தான் வந்து இந்திய நாடு வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணல. அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஓப்பனாவே சொல்றாங்க, பயங்கரவாதிகள் எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு. ஆனா அவங்களுடைய அடக்கம் செய்யும் போது, இறந்து போனவர்களை அடக்கம் செய்யும் போது கொடியெல்லாம் பாகிஸ்தான் நாட்டினுடைய கொடியை போத்தி ராணுவ அதிகாரிகள்லாம் போய் மரியாதை செலுத்திட்டு வந்து. இந்தியா அப்படி இல்லை, இங்க இருக்காங்க பயங்கரவாதிகளோட கனெக்ஷன் இருந்திருக்கு, இதோ அரெஸ்ட் பண்ணிட்டோம், என்கொயரி வச்சுக்கலாம், நாங்க இதுக்கு எந்த விதமான ஆதரவும் கொடுக்க மாட்டோம். தேவாலயத்துல 300 பேர் இருந்தாங்க, மிகப்பெரிய நிகழ்வு அது 2019. அது நல்லா ஞாபகம். ஸோ இந்த கனெக்ஷன் வருது இப்ப இந்த இடத்துல. இது மாதிரி எல்லாம் பார்க்கும்போது இந்தியாவுக்கு இப்ப அசீம் முனீர் ஸ்ரீலங்காவுக்கு போறாரு. அங்க எந்தெந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்க போறாரு அந்த நாட்டுக்கு? ஏன்னா இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் சமீப காலத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல உறவு ஏற்பட்டது. இந்த உறவை கெடுத்து, இரண்டு நாட்டுக்கும் உறவை கெடுத்துட்டு எதிரி நாடுகளாக கொண்டு வரணும். அமெரிக்காவோ இல்ல சைனாவோ அந்த இடத்துல கால் பதிக்கணும், இந்தியாவை வேவு பார்க்கணும். இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளுக்காக இது செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவல்கள் வந்திருக்கு. நானும் நல்லா படிச்சு பார்த்தேன், கரெக்டா இந்த ஆங்கிள் தான் போகுது அப்படிங்கிற மாதிரி தான் படுது. இதை தவிர ஸ்ரீலங்காவிலிருந்து அதை வந்து ஒரு அடிப்படை நாடாக வச்சுக்கிட்டு, அதாவது அதை ஒரு தளமா வச்சுக்கிட்டு அங்க இருந்து தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பல விதமான போராட்டங்களை முன்னெடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமா ஆயுதம் தாங்கிய போராட்டமாக மாற்றக்கூடிய அளவுக்கு கூட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. இதுதான் முக்கியமான செய்தி, சரிங்களா? ஸோ இது வந்து பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா இவங்க இரண்டு பேரையும் வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுக்கு இருக்காங்க. பங்களாதேஷை வச்சுக்கிட்டு அமெரிக்காவின் உதவியோட மியான்மருக்கு எதிராக பல நடவடிக்கைகளை செய்யறதுக்கு அரக்கன் ஆர்மிக்கு உதவி செய்ய போறாங்க. அதுக்காகத்தான் அந்த ஹியூமானிட்டேரியன் காரிடாரையும் திறந்து விடுறதுக்கு இருக்காங்க. ஆயுதங்கள்லாம் வந்துருச்சு. பல விதமான ஆபத்துக்கள் இந்த இரண்டு இடத்துல இருந்து இந்தியாவுக்கு இருக்கு. இதுல குறிப்பா நான் சொன்ன மாதிரி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல பங்களாதேஷை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்டேட்டுகளும் மாநிலங்களும், அதுக்கு அடுத்தது இந்தியாவின் மிகப்பெரிய இன்னொரு பார்டர் ஸ்டேட்டான வெஸ்ட் பெங்கால்லையும் பல விதமான நடவடிக்கைகள் நாட்டிற்கு எதிராக நடக்கக்கூடும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நான் படித்த செய்திகள்லேருந்து புரியுது. அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.